Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சூர்யா மாட்டுக்கும் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா புஷ்பான்னு ஒருத்தவங்க புதுசாக வந்து வரப்போகிறாங்க தாராவோட கையால். அவங்க வந்து துர்காவை பழி வாங்குறதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்து வராங்க போல். அப்போன்னு பார்த்து சூர்யா கிட்ட வந்து ஏன்பா அவங்க நம்ம வீட்டில் கொஞ்ச நாள் வந்து தங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இதில் என்னம்மா இருக்குது, உங்களுக்கு சொந்தக்காரங்கன்னா நமக்கும் சொந்தக்காரங்க தானே, அவங்க இங்கே தாராளமாக தங்கிக்கிட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லைம்மா அப்படின்னு சொன்னோன்னே சூர்யாவோட தாராள மனசை பார்த்து சங்கரபாண்டி வந்து நடிக்கிறாங்க. அப்படி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப புஷ்பா வந்து வரலாங்கிற மாதிரி தாரா வந்து ஃபோன் அடித்து சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கும் வந்து வராங்க. வந்தோன்னே சூர்யாவை நீ ஏமாற்றணும், சூர்யாவை பாசத்தினால மட்டும்தான் வந்து ஏமாற்ற முடியும், வேறு எதாலையும் சூர்யாவை ஏமாற்ற முடியாது, அவன் ரொம்ப கெட்டிக்காரன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியா சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டு வாசலில் வந்து நிற்கிறப்ப தான் யோசிக்கிறாங்க, நம்ம ஒரு 10 கோடி 15 கோடிக்கு இப்படியெல்லாம் ஆசைப்பட்டுட்டு இருக்கோமே, ஆனால் இங்கே எவ்வளோ கோடி சொத்து இருக்குன்னே தெரியலையே, சரி நம்ம திட்டத்தை வந்து மாற்றணுன்னா கூட மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது நான் வந்துட்டேன் தாரா, வெளியே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். இனிமேட்டு என்னை தாரான்னு கூப்பிடாத, நான் வந்து மாயா சரியா அப்படின்னு சொன்னேன். சரி சரி நான் அப்படியே வந்து கண்டினியூ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் துர்காவுக்கு இவங்களை பற்றி எல்லா விஷயமும் வந்து இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து தெரிய போகுது. புஷ்பா வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்கங்கிற விஷயத்த வந்து துர்கா கிட்ட வந்து சொல்லலான் இருக்காங்க. நம்ம ஆசினி புஷ்பா வந்து நான் சூர்யாவை இப்பயே பார்த்தாகணுங்கிற மாதிரி கேட்டோன்னே அவங்களுக்கே வந்து ஒன்றும் புரியல. இப்பயே நீ பார்க்கணுன்னா எதுக்காக சொல்கிற, நான் பார்த்தா தான் வந்த ஃப்ளோலேயே வந்து சூப்பராக வந்து நடிப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சரி அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் நான் பண்ணுறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மாயா. ஏன்பா புஷ்பான்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்கள நீ இப்பயே பார்த்தா தான்ப்பா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே நான் எதுக்குமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீ அவசியம் பார்த்து தான்ப்பா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா உங்களுக்காக நான் வரேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே சங்கரபாண்டி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல, பரவாயில்லையே சிஸ்டர், சூர்யாவை வந்து பாசத்தினால மட்டும்தான் வந்து ஏமாற்ற முடியும் அப்படின்னு எதிர்பார்த்தது எல்லாம் வந்து இவ வந்து நிறைவேற்றி காட்டிடுவா போலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாண்டி. அப்பான்னு பார்த்து எனக்கும் சின்ன வயசில் அம்மா அப்பா கிடையாது, என்னை விட்டுட்டு வந்து போயிட்டாங்க அச்சச்சோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. நானும் சின்ன வயசில் வந்து தனியாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் தாரா அம்மா தான் வந்து என்னை நல்லபடியாக வந்து பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி இப்போ நீங்கள் எதுக்குமா இங்கே வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து எதுவுமே தெரியாமல் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே இப்படியெல்லாம் கேட்கக்கூடாது மாமா, எத்தனை நாள் வேணாலும் தங்கிக்கிட்டோம். இல்லைங்க நானும் வந்து ரொம்ப வந்து கஷ்டத்தில் தான் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க எந்த பிரச்சனையும் இல்லை, மாரி சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து கேள்விப்பட்டேன், நீங்கள் மாரிக்கு ஹஸ்பண்டாக கிடச்சதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும் மாரிங்கிற மாதிரி சொன்னேன். அப்படியெல்லாம் இல்லை, மாரி தான் எனக்கு பொண்டாட்டியாக கிடைச்சிக்க நான் வந்து ஏழு ஏழு ஜென்மத்தில் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும், அதனால தான் எனக்கு ஒரு தங்கமான பொண்டாட்டி என் மனசுக்கு பிடிச்ச பொண்டாட்டி கிடச்சிருந்தா அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ என்னது சூர்யா வந்து இவ்வளோ அழகாக இருக்கார், நம்ம 20 கோடிக்கு ஆசைப்படுறதுக்கு பதிலாக இங்கேயே வந்து செட்டில் ஆகிட்டா அந்த வைரமும் நமக்கு கிடச்சிரும், அதே மாதிரி சூர்யாவோட ஹஸ்பண்டுன்னு எனக்குன்னு ஒரு பேரும் கிடைக்கும், அதுக்கப்புறம் என் தொழிலையே வந்து பார்க்க வேணாம், எத்தனை நாளைக்கு தான் வந்து திருடிக்கிட்டே இருக்கிறது, என்றைக்காவது ஒரு நாள் செட்டில் ஆகணும்ல, சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கலாம், பார்க்கவும் வந்து ஜம்முன்னு இருக்காரே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. புஷ்பா சிஸ்டர் இப்போ போகிற போக்க பார்த்தா இங்கேயே வந்து டேரா போட்டுருவா போல இருக்கே, அப்படி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கா, சரி என்ன ஏதுன்னு கேட்போன்னொன்னே, சரிங்க உங்கள் வேலையை வந்து பாருங்கள், எதுவாக இருந்தாலும் அப்புறம் வந்து பேசிக்கலாம், ஏதாவது ஹெல்ப்னா வந்து கேளுங்க, சங்கரபாண்டி சித்தப்பா எதுவாக இருந்தாலும் வந்து பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாம் இவங்களுக்கு எதுவாக இருந்தாலும் வந்து பண்ணி தருவாங்க, ஆனால் நமக்கு செஞ்சு கொடுக்க தான் வந்து யாருமே இல்லை. சரி மாப்பிள்ள நீ சொல்லிட்டல்ல, என்ன கேட்டாலும் நான் இவங்களுக்காக வந்து செஞ்சு தரேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மாடியில் ரூம் இருக்குது, அங்கே தங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு சூர்யா மட்டுக்கும் போகிறாங்க. தாரா, சங்கரபாண்டி, நம்ம துர்கா இவங்க எல்லாரும் வந்து யோசிச்சுட்ருக்காங்க ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னு. அப்போன்னு பார்த்து புஷ்பா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் நினச்ச மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு எதையும் செய்ய முடியாது, முதல்ல துர்கா யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும். அவள் ஒரு அதிகாரி. என்னது அவள் ஒரு அதிகாரியா? இப்போ தான் ஆட்டமே வந்து களை கட்டுது, நான் எல்லா இடத்துலையும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், இன்னொன்று என் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் எங்கேயும் வந்து ஃபோட்டோலேருந்து எதுவும் வந்ததில்லை, அப்படி இருக்கும்போது நான் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா சொல்கிற, நீ அவ்வளோ பெரிய கெட்டிக்காரியா? எப்போதுமே வந்து சுவாரஸ்யமாக இருக்கிற இடத்துல வந்து விளையாண்டு தான் எனக்கு பழக்கம், நீங்கள் தான் என்னை பார்த்தீங்களே அந்த நகை கடையில் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் நீ தான் பலே கேடியாச்சே, அதனால தானே எங்கள் அக்கா உன்னை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ துர்காவோட நடவடிக்கையெல்லாம் வந்து பார்க்கணுன்னா இந்த ரூமுக்கு எதிர்த்த வீடு தான் துர்கா, அவளை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்க, அங்கே ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காள்ல பால்கனியில், அவள் தான் துர்காங்கிற மாதிரி சொன்னோன்னே பார்க்குறதுக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி தானே தெரியுது, அவெல்லாம் வந்து சமாளிக்க முடியலையா, சரி நான் பார்த்துக்கிறேன், பார்க்குறதுக்கு அவள் அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியலாம், ஆனால் அவள் கொஞ்சம் புத்திசாலி, ஏற்கனவே வந்து என்னென்னமோ வந்து கண்டுபிடிக்கிறா, பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.